ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது பணம். பணத்தை காந்தம் போல் ஈர்ப்பது எப்படி அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அதே நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் அப்பாயின்மெண்ட்டை எடுத்து ஆன்லைன் மூலமாக வெளியூரில் இருந்தாலும் சரி அல்லது வெளிநாட்டில் இருந்தாலும் சரி என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை ஈர்க்கும் காந்தம் போல் மாறுவது எப்படி அப்படிங்கிறது பார்ப்போம். முதலாளாக நாம் எப்பொழுதும் ஆழ்மனசில் அதிகம் எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுதான் நம்மளை சுற்றி அதிகம் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதுபோல் நாம் சில வார்த்தைகள் வைத்து கேட்கின்ற பொழுதோ சொல்லுகின்ற பொழுதோ நம்மளை சுற்றி அதை நடக்க ஆரம்பித்துவிடும். இப்போது நான் சொல்லுகின்ற வார்த்தைகள் நீங்கள் தினசரி தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுட்டு தூங்குங்க. காலையில் எந்திரிச்சு முதல்ல இதை கேளுங்க. கேட்கின்ற பொழுது நிச்சயம் அன்றைய நாள் பூராவும் உங்களுக்கு ஒரு பணத்தை பற்றின சிந்தனைகளும் ஆலோசனையும் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஸோ இதை தினமும் நீங்கள் கேளுங்க. ஹெட்ஃபோன்லேயும் கேளுங்க. அல்ல ஹெட்ஃபோன் இல்லைன்னா கூட செல் பக்கத்தில் வைத்து தினசரி நீங்கள் கேளுங்க. இப்பொழுது நான் அதை சொல்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. எனக்கு வங்கியில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என் வாழ்க்கையில் பணம் எப்பொழுதும் புழங்கிக் கொண்டே இருக்கிறது. என் பணத்தை மகிழ்ச்சியாக விடுவிக்கிறேன்.
எனக்கு பணம் பல மடங்கு பல வழியிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு பணம் காற்றாக்க வெள்ளம் போல் பெருகி வந்து கொண்டே இருக்கிறது. நான் செல்வ செழிப்புடன் வாழ்கிறேன். நான் பணத்தை ஈர்க்க காந்தம்போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் பணத்தை நேசிக்கிறேன். நான் பணத்தை மதிக்கிறேன். எனக்கு நாளுக்கு நாள் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனக்கு பல வழிகளில் பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை சம்பாதித்து கொண்டே இருக்கிறேன். அனைத்து செல்வங்களும் எளிதில் என்னிடம் வந்தடைகின்றது. நான் எதிர்பார்ப்பதை விட செல்வம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நான் எல்லா திசைகளிலிருந்து காந்தம்போல் செல்வத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் அதிகம் பணம் சம்பாதித்து தகுதியானவன். நான் பணத்தை ஈர்க்க காந்தம் போல் செயல்படுகிறேன். பிரஞ்ச பிரபஞ்சம் மூலமாக எனக்கு நிறைய செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய பொருளாதாரம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் எதிர்பார்ப்பதை விட பல மடங்கு செல்வம் வந்தடைகின்றது. பிரபஞ்சன் மூலமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு நாளுக்கு நாள் வருமானங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அதனால் மிகவும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
நான் அந்த பணத்தை நல்லதுக்கு மட்டும் செலவு செய்கிறேன். நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையானவன். என் பணத்தை நான் விவேகத்துடன் பயன்படுத்துகிறேன். எனது வங்கிக் கணக்கில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு வரும் பணத்தை வைத்து குடும்பத்துடன் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு வரும் பணத்தை வைத்து குழந்தைகளும் மற்றும் மனைவிகளும் குடும்பத்தார்களும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு வரும் பணத்தை வைத்து ஆடம்பர வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு வரும் பணத்தை வைத்து நான் நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்கிறேன். பணம் என்னை நோக்கி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நாளுக்கு நாள் மகிழ்ச்சியாகிக் கொண்டே இருக்கிறேன். என் வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு வரும் பணத்தை வைத்து நான் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை வைத்து நிறையா நண்பர்களுக்கு உதவி செய்கின்றேன். நான் பணத்தை மதிக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நாளுக்கு நாள் பணவரவு எனக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாளுக்கு நாள் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் பணவரவு எனக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொண்டிருக்கின்றேன். நான் பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொண்டிருக்கின்றேன்.
என் வாழ்வில் பணம் நிறைந்திருக்கிறது. நான் பணம் சம்பாதிப்பில் திறமையானவன். எப்பொழுதும் பணம் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு நாளுக்கு நாள் வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அனைத்து செல்வங்களும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து செல்வங்களும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நான் பொருளாதாரத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். நான் பொருளாதாரத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு எல்லா திசையில் இருந்து பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. நான் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் அதிகம் பணத்தை சம்பாதிப்பில் தகுதியானவன். நான் அதிக பணம் சம்பாதிப்பதில் தகுதியானவன். எனக்கு நாளுக்கு நாள் அதிக பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் அந்த பணத்தை நல்லதுக்கு மட்டும் செலவு செய்கிறேன். நான் அந்த பணத்தை நல்லதுக்காக மட்டும் செலவு செய்கிறேன். நான் அந்த பணத்தை நல்லதுக்காக மட்டும் செலவு செய்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன். எனக்கு கட்டுக்கட்டாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு கட்டுக்கட்டாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது.
எனக்கு கட்டுக்கட்டாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் அறைகள் பூரா நிறைய பணம் இருந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் அறை முழுவதும் நிறையா பணம் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் செல்வம் சேர்ப்பதில் மிகவும் ஆர்வம் உள்ளவன். நான் செல்வம் சேர்ப்பதில் மிகவும் ஆர்வம் உள்ளவன். நான் சம்பாதிக்கும் பணத்தை நல்லதற்காக மட்டும் செலவு செய்கிறேன். நான் சம்பாதிக்கும் பணத்தை நல்லதற்காக மட்டும் செலவு செய்கிறேன். எனக்கு வரும் வருமானத்தை நான் மிகவும் நல்லதற்காக மட்டும் செலவு செய்கிறேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நாளுக்கு நாள் பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நான் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணத்தை ஈர்க்கிறேன். என்னிடம் செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் செல்வம் வந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் மிளிர்ந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் மிளிர்ந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. எனது செல்வம் ஒளிந்து கொண்டே இருக்கிறது. பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. வணக்கம் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் தினமும் இந்த வார்த்தைகள் எழுதி படித்தாலும் சரி, அல்லது ஹெட்ஃபோன் போட்டு தினமும் கேட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் பணத்தை ஈர்க்கும் காந்தம் போல் செயல்படுவீர்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க தினமும் இதை கேளுங்கள். இரவு கேளுங்கள், காலை எழுந்தவுடனே இதை கேளுங்கள். வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, நன்றி, நன்றி.